ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனிச்சு தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பேச போறோம்னா, நாம் தமிழர் கட்சி விஜய் கட்சியோட கூட்டணி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி, ஆ சரி ஓகே, மன்னிக்கணும், தமிழக வெற்றி கழகத்தோட நாம் தமிழர் கட்சி கூட்டணி.
என்ன பேச போறோம்? விஜய் கட்சி தமிழக வெற்றி கழகம்னு சொல்லுனே, ஏன்னா விஜய் கட்சி. ஆமா. ம்
அதிமுக நிர்வாகிகளே சொல்றாங்க, நம்ம வந்து திமுகவை வீழ்த்தணும், சரியான கட்சியோட கூட்டணி வைக்கணும்னா நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி வைக்கணும், அது மிக சரியா வளர்ந்து வருது, அதான் நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி அப்படின்னு சொல்றாங்க. அண்ணன் தமிழக வா வாழ்வுரிமை கட்சியா அண்ணன் வேல்முருகன் அவர்கள் சொல்றாங்க, நாங்கள் வந்து இவர்களோட இணைஞ்சு பயணிக்க வாய்ப்பு இருக்கு, நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நாம் வந்து ஒரு கொள்கை கோட்பாடு தத்துவத்தோட நகர்ந்துட்டு வரோம். அண்ணன் சீமான் அவர்களே ஒரு சில இடத்துல சொல்றாரு, நாங்கள் வந்து நானும் என் தம்பியும் சேர்ந்துட்டோம்னா மாசா இருக்கும், அப்போ பாருங்க இவங்களெல்லாம் திரட்டி அடிக்க போகிறோம் அப்படின்னு. இதெல்லாம் கூட்டணிக்கான பேச்சு மாதிரி தெரியுது. உண்மையிலே கூட்டணி வச்சா நாம் தமிழர் கட்சிக்கு நல்லதா? கூட்டணி வைக்கலாமா வேணாமா? நீங்கள் உடனே பார்க்குறவங்க வந்து என்னடாப்பா நீ சீமானுக்கே அறிவுரை சொல்கிற அளவுக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு அறிவுரை சொல்கிற அளவுக்கு பெரிய ஆளுங்களா அப்படின்லாம் சொல்லாதீங்க. நாம் தமிழர் கட்சியோட அந்த அடிப்படை உறுப்பினராக இருந்து நாங்கள் வந்து களத்தில் நின்று வேலை செய்யக்கூடியவங்க தான், நாங்கள் வந்து வெளியாட்கள் கிடையாது. அதனால் ஒரு உரிமையில் நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி குறித்து எத்தனையோ வீடியோ போட்டிருக்கோம். இதெல்லாம் செஞ்சால் நாம் தமிழர் கட்சிக்கு சரியாக இருக்கும், இதோ நம்ம கட்சி நம்ம வீடு நம்ம குடும்பன்ற அந்த கான்செப்டில் தான் இதை பேசுகிறோம்.
ஏன்னா இது நம்ம கட்சி, நம்ம கட்சி எப்படி போகணுன்றத நம்ம பேசணும்.
இது வந்து சரியான போக்கா? ஏன்னா இப்போ அங்கீகாரம் வாங்கியிருக்கோம், சரி, நம்ம சரியான அதிகாரத்தை பிடிக்கணும். ஏன்னா மக்கள் இன்னைக்கு நம்மளை நம்புறது தனிச்சு நிற்கிறோம், என்ன நடந்தாலும் அவங்க தனிச்சு நிற்கிறாங்க, தொடர்ந்து நிற்கிறாங்க அப்படிங்கிறதான். இந்த நேரத்தில் கூட்டணி, அதுவும் விஜய் கட்சியோட கூட்டணி அப்படின்றது
முதல்ல இப்போ அதிமுகவுடைய கூட்டணிக்கு வருவோம்.
ம்
இப்போ அதிமுகவுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை இன்ன வரைக்கும் நம்மளுக்கு வரல. ஆனால் அவங்களுக்குள்ள நாம் தமிழரோட கூட்டணி வைக்கிறது நம்மளுக்கு நல்லது அப்படின்றது அவங்க பேசியிருக்காங்க.
இல்லை வெளிப்படையாகவே அவங்களே அவங்க பொறுப்பாளர்களே சொல்கிறாங்க.
இப்போ நான் வந்து தேர்தல் ஆணையத்தில் வந்து நம்ம இருபத்தி நாலு தேர்தலுக்கு கணக்கு காட்ட போகும்போது அங்கே இருக்கக்கூடிய அதிமுக வேட்பாளர் அவர் என்கிட்ட பேசும்போது கூட அதை சொல்லியிருந்தார், எங்கள் கூட நீங்கள் கூட்டணி வச்சுருந்துருக்கலாம்ப்பா, ஏன்னா பெரும்பாலும் எல்லா இடத்துலையும் எங்களோட டிஃப்ரென்ஸ் எல்லாமே நீங்கள் தான் வச்சுருக்கீங்க, நீங்கள் எங்கள் கூட இருந்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நாங்கள் எல்லா எம்பியும் நாங்கள் அடிச்சிருப்போம் அப்படின்றது மாதிரி அவர் சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், நீங்கள் தான் வச்சிருக்கீங்க, உங்களால் தான் தோத்தோம்.
இப்போ நம்ம இது எதுக்காக சொல்கிறோம்னா அதை அவங்க உணர்ந்திருப்பாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
ஏன்னா இப்போ நீங்கள் நல்ல ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா பத்தொம்போது தேர்தலில் திமுக இதே போல் முப்பது ஒன்பது இடங்களை வெற்றி வெற்றி பெற்றுச்சு. ஏன் வெற்றி பெற்றுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு காரணம் திமுக யோக்கியம் அப்படிலாம் கிடையாது.
ஆமாம்,
அப்போது அதிமுக ரெண்டாக உடஞ்சுது, டிடிவி தினகரன் தனியாக உடஞ்சாரு, இவங்க தனியாக பிரிஞ்சது.
இல்லை அன்னைக்கும் வந்து திமுக ஜெயிக்கிறதுக்கு நாம் தமிழர் கட்சி தான் காரணம். ஐநூறு ஓட்டு ஆயிரம் ஓட்டு வித்தியாசம்லாம் நிறைய இடத்துல வந்து திமுக வெற்றி பெற்றிருக்கு. ஒரு ஐம்பது இடத்துக்கிட்ட அவங்க அப்படிதான் வெற்றி பெற்றிருக்காங்க.
ஆமாண்ணே, நீங்கள் பெரும்பான்மையான இடத்த பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸை வந்து டிடிவி வச்சுருந்தாரு.
ஆமாம்,
ஆனால் அவங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இப்போ அதே இருபத்தி நாலுக்கு வரும்போது இருபத்தி நாலு அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இருக்கிற அந்த வித்தியாசம் வாக்கு எல்லாமே நாம் தமிழர் கிட்ட இருக்கு.
ஆமா.
அவங்க என்ன பண்றாங்க, டிடிவி கிட்ட போய் நம்ம நிக்க முடியாது.
கண்டிப்பா.
ஏன்னா இங்கிருந்து போனவன் அவன் எப்படிப்பட்டவன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும்.
கண்டிப்பா.
அதே மாதிரி இப்போ இந்த டிஃபரன்ஸ் அவங்க வச்சு பார்க்கும்போது நாம் தமிழர் கூட போகிறது சரியாக இருக்கும்னு அவங்க ஏன் நினைக்கிறாங்கன்னா, நாம் தமிழர் சரியான நபர், ஒரு கொள்கை பிடிப்புல இருந்துட்டான் கடைசி வரைக்கும் பின்வாங்க மாட்டான்றது நல்லா தெரியுது. அவங்க இதுல இன்னொரு விஷயத்த மென்ஷன் பண்றாங்க என்னன்னா, திமுகவை வீழ்த்தணும்னா நாம் தமிழரோட கை கோர்க்கணும்ன்றாங்க.
ம்.
அப்போ திமுகவை வீழ்த்தக்கூடிய மிகப்பெரிய ஆளுமை சக்தி நாம் தமிழர் கிட்ட மட்டும்தான் இருக்குதுன்றதே அதிமுகவே நம்மளுக்கு வந்து ஒரு ஆதாரப்பூர்வமா சொல்றாங்க.
கண்டிப்பா.
ஆனா இருந்தாலும் அண்ணன் வந்து அந்த உறுதியில தான் எப்பயுமே இருப்பாரு. அவர் சொன்ன வார்த்தையிலேருந்து பின்வாங்கினது கிடையாது எப்பவுமே. ஒரே வார்த்தை தான், இந்த திமுக அதிமுக அந்த மத்திய மாநில கட்சிகளோட நான் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்றதுல அவர் தெளிவா சொல்லிட்டாரு. அதனால அந்த லிஸ்ட்ல அதிமுகவும் வர்றதுனால அது வாய்ப்பில்லை, அதை அப்படி விட்டுருவோம்.
வாய்ப்பில்லை. சரி, இப்போ
அடுத்து ஐயா அண்ணன் நம்மளுடைய ரத்தம், நம்ம ரத்தத்துக்கு வந்துருவோம்.
தமிழக தமிழக வெற்றி கழகம். ஆ தமிழக வெற்றி கழகம்.
ரத்தம் வந்து இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ரத்தம்னா இவரு வாழ்வுரிமை கட்சி. ஏன்னா இவங்களும் tvk தான், இவங்களும் tvk தான்.
வாழ்வுரிமை கட்சி. ஆமா, தமிழக வாழ்வுரிமை கட்சி அது சொல்ற மாதிரி அவரு அவரை பத்தி நம்ம வந்து அதிகமாக இது பண்ணணும் இல்லை.
ஆ
ஆனா அவர் வந்து நம்மளோட இணைஞ்சு பயணிக்கிறதான் நம்மள நம்மளோட.
ஏன்னா அவர் வந்து நம்மளை பெரிதும் நேசிக்கக்கூடியவர், பெரிதும் நேசிக்கக்கூடியவர். சூழ்நிலை காரணமா அவருக்கு வந்து பாமக தரப்புல இருந்த அழுத்தத்தின் காரணமா நமக்கு ஒரு அங்கீகாரம் வேணும், ஒரு ஏதோ ஒரு கொஞ்சபட்சமா ஒரு அதிகாரம் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் திமுக கூட்டணியில எம்எல்ஏக்காக அவர் நின்றுட்டாரு.
ம்.
அது நம்ம அதை வந்து அவர் அண்ணன் மேல நம்மளுக்கு எந்த கோபமும் கிடையாது. நம்மளை பெரிதும் நேசிக்கக்கூடியவர், நம்மளுடைய தத்துவங்களே, நம்மளுடைய கொள்கை கோட்பாடு, நம்மளுடைய நிலைப்பாடுகளே எப்பொழுதும் நம்மளுக்கு ஆதரவு தரக்கூடியவர். அண்ணனோட கைகோர்ப்பதில், அண்ணன் இணைஞ்சு செயல்படுறதுல நம்மளுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இப்போ பெருசும்
ம்.
பேசப்படக்கூடியது நாம் தமிழர் tvk, தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர் கட்சி ரெண்டும் கூட்டணின்றது ஏன் பேசுறாங்கன்றதை தாண்டி நம்மளுக்கு இதுல வந்து நம்ம அணி சேர்றோம் சேரலன்றது அப்பாற்பட்ட விஷயம்.
ஆமா, தமிழக வெற்றி கழகம்.
ஆனா இதுல பல பேரை தூங்க கொள்ள பத்தியா, குறிப்பா திமுகவை.
பல பேர் இல்லை, பல பேர் தூங்க விடலை. இப்போ திமுக காரன் இன்னைக்கு பாருங்களேன், விஜய்க்கு எதிரான பயங்கரமான ஒரு ஸ்டாண்டில் இறங்கிட்டான். விஜய் வந்து எப்படியெல்லாம் கொச்சப்படுத்தலாம். விஜய் இப்போ உண்மையிலே நம்ம வந்து சீமான் அவர்கள் மட்டும்தான் அந்த இந்த தளத்தில் தாக்கு பிடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லணும்.
ம்
ஏன்னா விஜயகாந்தை எப்படி காலி பண்ணாங்கன்னு தெரியும். இந்த ஊடகம்லாம் சேர்ந்து விஜயகாந்தை எப்படி காலி பண்ணாங்கன்னு தெரியும்.
நம்மளுக்கு தெரியும். ஆமா,
விஜயகாந்துக்கு எடுத்த அதே ஸ்டாண்டை சீமானுக்கு எடுத்தாங்க.
சீமானனுக்கு எடுத்தாங்க.
ஆனால் அது வந்து அவங்களால ஒவ்வொரு ஸ்டாண்டுக்கும் ஒவ்வொரு குற்றச்சாட்டுகள் வைக்கும்போது அதை முறியடிச்சுட்டு வெளில வந்தார் அண்ணன் சீமான்.
அண்ணன் அண்ணன் வெளியே வந்துட்டாரு.
ஆனால் இப்போ அதே இதை வந்து விஜய்க்கு வைக்கிறாங்க. இப்போ விஜய் வந்து ரெண்டு நடிகைகளோட சேர்த்து புறம் பேசுகிறாங்க.
ஆமா ஆமா.
அதே மாதிரி வந்து விஜய் வந்து சரியாக டேக்ஸ் கட்டலை அப்படி இப்படி என்னென்னவோ எப்படியெல்லாம் ஒரு சிறுவன் வந்து ஒரு நிகழ்ச்சியில் கலந்துன்னு கை பற்றிக்கிச்சு, அதுக்கு விஜய் தான் காரணம் அப்படின்லாம் எப்படிலாம் குற்றச்சாட்டுகள் வைக்க முடியுமோ.
ஒருவர் மீது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அவப்பேரை வைக்கணும்னா அதை முதல்ல வச்சுக்கிறது வந்து ஒரு எதனா மகளிரோட சேர்த்து அப்படிதான் வைப்பாங்க. அது எல்லாருக்குமே அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து அவங்க ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆமாம்
அதில் அண்ணன் விஜய் அவர்களும் விதிவிலக்குன்ற மாதிரி அவங்க கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம என்னன்றோன்னா, இப்போ இதில் திமுக இன்னொரு வேலை செய்யுது. விஜய் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறாருன்னும் போது அவரை எதிர்த்தாங்க, சரி.
ஆமாம்
ஆனால் விஜய்க்கு நாம் தமிழர் ஏதாவது கூட்டணி வந்துடக்கூடாதுன்றதுக்காகவே ப்ரீவியஸில் அண்ணன் வந்து சீமான் அண்ணன் அவர்கள் அண்ணன் விஜய் அவர்களை பற்றி பேசின ஒரு சில தம்பின்ற முறையில் சிலதை கண்டிச்சு எல்லாம் பேசியிருப்பார்ல, அதை இவங்க துண்டிச்சு கண்டிச்சு பேசுனது துண்டிச்சு அனுப்பிட்டு இருக்காங்க இப்போ.
ம். கண்டிப்பா.
ஏன்னா இந்த கூட்டணி வரவே கூடாதுன்றதுல தெளிவாக இருக்கான்.
வரவே கூடாது.
ஆனால் இதே சீமான் அண்ணன் எத்தனையோ முறை அண்ணன் விஜய் அவர்களுடைய திரைப்படங்களுக்கு இவங்க அழுத்தம் கொடுக்கும் போது பக்கபலமாக நின்று பேசியிருக்காரு. ஆயிரம் முறை பேசியிருக்காரு, ஆயிரம் இடத்துல நின்று இருக்காரு.
இல்ல, எனக்கு என்னோட கேள்வி என்னன்னா, அவங்க ஏதாவது பண்ணிட்டு போகட்டும்.
ம்.
உண்மையில விஜயோட கூட்டணி வைக்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு வளர்ச்சின்னு நினைக்கிறோமா? நம்ம வந்து வ- சரியான வளர்ச்சியா நம்ம விஜயோட கூட்டணி வைக்கிறது?
இதுல வந்து நம்ம எதனால விஜய்ன்ற பாயிண்டே வருது அப்படின்னா, எந்த இது வரைக்கும் கூட்டணி பத்தி பேசாத நாம் தமிழர் ஏன் விஜய் அப்படின்றத வரும்போது பாக்குறதுன்னா, விஷயம் என்னன்னா, அண்ணன் வந்து எப்பயுமே நம்ம கிட்ட சொல்றது என்னன்னா, எழுதிய பக்கங்களை கொடுக்காதீங்க, எழுதாத பக்கங்களை கொடுங்க.
ம்.
இப்போ எழுதிய பக்கங்கள்லாம் திமுக அதிமுகலாம் எழுதிய பக்கம், அதுல வந்து ஏகப்பட்ட ஊழல்களும் எழுதியிருக்கு, ஏகப்பட்ட கொலை கொள்ளை எழுதியிருக்கு, எல்லா கட்சிகள் மீதும் குற்றச்சாட்டுகள் இருக்கு.
ம்.
அவங்க கூட நான் ஊழலை ஒழிக்கிறேன்னு ஊழல் பண்ற கட்சிகளோட நான் எப்படி கூட்டணி வைக்க முடியுன்றதுல அதை வேணான்னு முடிவு எடுக்கிறோம்.
மேடையிலே வச்சு பேசிடுவேன், நீ எவ்வளவு ஊழல் பண்ண அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆனா இப்ப விஜய் வந்து எழுதாத பக்கங்கள் தான். ஏன்னா அவருக்கு வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை.
இல்ல, எழுதாத பக்கங்கள்னு சொல்றீங்க.
ம்.
ஆனா விஜய் வந்து அண்ணன் வந்து விஜயை பத்தி சொல்லும்போது முதல்ல வந்து தம்பி கட்சி ஆரம்பிக்கணும், கட்சி ஆரம்பிச்சு வந்து தனக்கான கொள்கைகளையும் தத்துவங்களையும் சொல்லணும், மக்கள் இடத்துல அவர் போகணும், மக்கள் அவரை எவ்வளவு ஏற்கிறாங்க, இதுதானே சரியான மனநிலை.
ம். ம். ஆமா. ம். ம்.
இப்போ வந்து அவர் வந்து வராரு, அவர் வந்து ஒரு எலெக்ஷனை சந்திக்கிறாரு, எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குறாரு, எத்தனை பர்சன்டேஜ் மக்கள் அவரை விரும்புறாங்க அப்படிங்கிறத முத பார்க்கணும்.
ஆமா.
அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து அவரோட, ஏன்னா அவர் வந்து ஒரு தமிழ்நாட்டு கட்சி, தமிழர்கள் கட்சி, அதனால வந்து நம்ம அவரை சேர்த்துக்கிறோம் அப்படின்னாலும், ஆனால் இன்னைக்கு அவர் சொன்ன தத்துவத்தை இன்னும் அவர் வர ஆரம்பிக்கும் போதே நம்ம அவரை ஏற்கிறோன்றது சரியானதா?
ம்.
இது வந்து உண்மையிலே நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய பலவீனம் இல்லையா?
ம்.
ஏன்னா மக்கள் நம்மளை வந்து இவன் எது எது நடந்தாலும் தனிச்சு நின்று போராடுவான்றதுனால தான் நம்மளை அங்கீகரிக்கிறாங்க.
அது உண்மைதானே. இப்போ வந்து நம்ம இந்த கூட்டணி விவகாரத்தில் நம்ம வந்து சில விஷயங்களை நம்ம பார்க்குறோம். இப்போ தி அதிமுகவோட கூட்டணி இல்லைன்றதும் பார்க்குறோம். மற்றதெல்லாம் நம்ம அண்ணனே பல இடங்களில் குறிப்பிட்டிருக்காரு, இந்த பிரதான கட்சிகளோட கூட்டணி கிடையாது, எங்களை நம்பி யார் வந்தாலும் அவனை வந்து கை கோர்த்து நாங்கள் கூட்டிகிட்டு போவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நம்ம இந்த கூட்டணி விவகாரத்தில் நம்மளுடைய ஒப்பீனியன் ஒன்றே ஒன்று தான். நாம் தமிழர் மிகப்பெரிய ஒரு புரட்சி செய்து வருகிறது.
ஆ.
என்ன புரட்சினா, யாரை பார்த்தாலும் இப்போ நீங்களும் ஒரு கட்சிக்காரன், நானும் ஒரு கட்சிக்காரன், எங்கேயாவது ஒரு மற்ற கட்சிக்காரனை பார்க்கும்போது நம்ம கிட்ட சொல்கிற வார்த்தைனா, கூட்டணி வைங்கப்பா, நம்மளுக்கு புத்திமதி சொல்றது, கூட்டணி வச்சாதான்ப்பா ஒரு ரெண்டு மூணு சீட்டு நீங்க ஜெயிக்க முடியும், கடைசி வரைக்கும் தனியா நின்று என்னப்பா பண்ண போறீங்கன்றான்.
ஆமா.
இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, முதல்ல காசு கொடுத்தாதான் ஓட்டு போடுவோன்னு, தனியா நின்று ஒன்றும் புடுங்க முடியாதுன்னு எல்லாத்தையும் உடச்சிட்டு வரமா இல்லையா?
ஆமா.
தனியா நின்ன ஒரு கட்சி, வாக்குக்கு காசு கொடுக்காத ஒரு கட்சி, திமுக அதிமுக கூட கூட்டணி சேராத ஒரு கட்சி, மிகப்பெரிய திரைப்பிம்பம் இல்லாத ஒரு கட்சி, அங்கீகாரம் பெற முடியாதுன்னு பேசுற இடத்துல அங்கீகாரத்தை வாங்கி சாதனை பண்ணியிருக்கோம்.
ஆமா, தனிச்சு நின்று.
தனிச்சு நின்று நாம் தமிழர் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலமே இந்த வாக்குக்கு காசு கொடுக்காம உண்மையை நேர்மையாக நின்று தனிச்சு நிற்கிறது தான். அதனால நம்ம எடுக்கக்கூடிய ஒரே முடிவு, நாம் தமிழர் தனிச்சு நின்னாதான் புலி வந்து மேலே வந்து வரி கோடுகளோடு வந்தாதான் அது புலி.
ஆமாம், சிறுத்தை கண்டிப்பாக
புள்ளி புள்ளியாக வச்சிருந்தா அது வந்து சிறுத்தனை மாறிடுது. நாம் தமிழர் வந்து தனியாக நின்னா மட்டும்தான் அவன் நாம் தமிழராக இருக்கிறான். அதை தான் மக்கள் விரும்புகிறாங்க.
மக்கள் விரும்புகிறாங்க, அனைத்து போராளிகளும் விரும்புகிறாங்க.
ஆமாம்,
நாம் தமிழர் கட்சிக்காக களத்தில் நிற்கிற ஒவ்வொருவரும் இப்போ எத்தனையோ பேர் வருவாங்க. விஜய் வருவார், விஜயகாந்த் இறந்து போனார், இப்போ விஜய் மாதிரி நாளைக்கு சிவகார்த்திகேயன் வரலாம், எத்தனையோ பேர் வரலாம்.
வருவார். ஏன்னா விஷால் வந்திருக்காரு, அவர் ஒருத்தர் மட்டும் தான் வந்திருக்காரு,
விஷால் வந்திருக்காரு, அவர் ஒருத்தர் மட்டும் தான் வருவார். ஏன்னா அவர் ஒருத்தர் மட்டும் தான் இருக்கார், கூட யாரும் ஆள் இல்லை, அதனால் அவர் ஒருத்தர் மட்டும் தான் வருவார்.
யாரும் ஆள் இல்லை.
அதனால் நம்மளுடைய கொள்கைகளை நம்ம சமரசம் செய்து கொள்ள தேவையில்லை. விஜயோட இப்போது கூட்டணி வைப்பது என்பது நாம் தமிழர் கட்சிக்கு உண்மையிலே பலவீனமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறதுல இது எங்களுடைய கருத்து. என்னடா நீங்கள் திரும்ப சொல்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்களுக்கே புத்திமதி சொல்கிறீங்களா, நாம் தமிழர் கட்சி எவ்வளோ பெரிய லெஜண்ட்லாம் இருக்காங்க அப்படின்னு சொன்னால், இது இங்கே இருக்கக்கூடிய கள நிலவரத்தை நம்ம சொல்கிறோம். எது நடந்தாலும் நம்ம கட்சியில் இருக்க போகிறோம், கட்சிக்கு வேலை செய்ய போகிறோம். அண்ணன் எந்த முடிவு எடுத்தாலும் அதுக்கு நம்ம வந்து இணைஞ்சு செயல்படுறோம்.
நம்மளுடைய ஒரே தத்துவம் தமிழ் தேசியம் மட்டும்தான்.
தமிழ் தேசியம் மலரணுன்றதான்.
ஆமாம்.
அதுக்காக தொடர்ந்து பயணிப்போம். அடுத்ததொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன் கரும்புலி கரிகாலன்.
நன்றி.